நடிகர் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் ரசிகர் மட்டிலும் மக்கள் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு குடும்ப திரைப்படமாக மிக அருமையாக ஒரு வெற்றியை கொடுத்து விட்டது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் சரி, மிக அற்புதமான ஒரு வெற்றி படையாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. சண்முக பாண்டியன் அவரோட நடிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளாக திரைப்படங்களை நடிக்கலை. சகாப்தம் மற்றும் மதுரை வீரன் திரைப்படத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வெளிவந்த திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த திரைப்படத்தில் இவரோட ஆக்ஷன் சீக்வன்சி மிக அற்புதமாக நடிச்சிருக்கிறாரு. இப்போ வந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லரு மற்றபடி படத்தை விட்டு பார்த்தீங்கன்னா எல்லா நடிகருமே வாழ்த்து சொல்லுவாங்க, படம் அருமையாக இருக்குது, படம் வெற்றி படம் அப்படின்னு சொல்லி மிக மிக பெரிய நடிகர்லாம் குறுநில சின்ன படங்கள்லாம் பார்த்துட்டு பாராட்டுவாங்க. ஆனால் இவரோட படத்திற்கு பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு நடிகருமே இதுவரைக்கும் இன்னும் பாராட்டுகளும் பரவவில்லை மற்றும் வாழ்த்துக்களும் கூறவில்லை. இருந்தாலும் தனி நபராக இருந்து சண்முக பாண்டியன் அவர்கள் கேப்டன் எப்படி தன்னோட சினிமாத்துறை பயணத்தை வெற்றியை தொடர்ந்தாரோ அதுபோல சண்முக பாண்டியன் அவர்களும் இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறாரு. இந்த பட் பட்ஜெட்டு பொறுத்த வரைக்குமே குறைஞ்ச பட்ஜெட்டு தான், அஞ்சரை கோடி. இன்றைக்கு வரைக்கும் இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எட்டு கோடி கிட்ட லாபம் எடுத்திருக்கு. அப்போ பாருங்கள், மூன்றரை கோடி கிட்ட ஷேரிங் மற்றும் எல்லாம் இதாக இருக்குது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே ஓடிச்சுன்னா இந்த திரைப்படம் இருபது கோடி கிட்ட இந்த திரைப்படம் மிக அருமையாக ஒரு வெற்றியை கொடுக்கும். இருபது முப்பது கோடியை தாண்டிட்டாலே மிக அருமையான வெற்றி தான். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு வெற்றி. அஞ்சு பர்சன்டேஜை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தோட இதாகும். அப் அந்த அளவுக்கு ஒரு வெற்றி கொடுக்க அளவுக்கு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. அந்த படத்தில் அதான் வர சீனாக இருக்கட்டும், மொதல் வர இருக்கட்டும், அப்படியே ஒரு தனி மனிதனோட ஒரு வரலாறை மிக அற்புத காவியமாக படைத்தலைவன் படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவர் பேசுகிற விதமாக இருக்கட்டும், அவர் ஆக்ஷன் சீக்வன்சியாக இருக்கட்டும், இப்போ இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே மூன்றாவது திரைப்படம் என்பதை விட இப்போ படத்தில் எட்டு ஆண்டுக்கு நடிக்கலை, கேமரா முன்னாடி நிற்கலை, இருந்தாலும் இப்போ கேமரா முன்னாடி நின்று இவ்வளோ பண்ணியிருக்கிறாருங்கிறது மிகப்பெரிய ஒரு பெற்று. எல்லாரும் சொல்கிறாங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆக்ஷன் படங்கள்லாம் எடுத்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. ஒரு ஆக்ஷன் படங்களை எடுத்து பண்ணுறது பிரச்சனையே கிடையாது. ஒரு இருபத்தஞ்சு திரைப்படங்களை தாண்டிட்டார்னா இவரோட சினிமா மார்க்கெட்டு மிக அருமையாக பெரிய உச்சத்துக்கு போகும். அதற்கடுத்து நீங்கள் எதிர்பார்த்த கேப்டனோட திரைப்படங்களை மிகப்பெரிய உச்சத்துக்கு இவர் கொண்டு வருவார். ஆக்ஷன் சீக்வன்ஸ்லையும் மிக சிறப்பாக நடிப்பார். இவர் ஒரு பத்து பதினஞ்சு படத்துக்கிட்ட மிகப்பெரிய நூறு நாள் ஓடி சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனையும் வசூலை கொடுத்துட்டாருன்னா இவர் தான் சினிமா துறையில் அடுத்த ராஜா. அடுத்த ஐம்பது ஆண்டுகளை இவர் அசைக்க முடியாது. கேப்டன் எப்படி நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆண்டுகள் இருந்தாரோ அதுபோல் சினிமா துறையில் இவர் இருக்கும் காலகட்டத்தில் மிக அருமையாக நூறு படங்களையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு வெற்றி நாயகனாக வருவார். அதுபோல தான் படைத்தலைவன் திரைப்படமும் மிக பிரமாதமான படைப்புகளில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு அற்புத காவியமாக நமது சண்முக பாண்டியன் அவர்களோட நடிப்பு வெளிப்பட்டிருக்கு. இந்த நடிப்பு திறமை வந்து எல்லா நடிகருக்கும் வருமானு சொல்ல முடியாது.
அருமையான கதைக்களங்களை எடுத்து தேர்ந்தெடுக்கிறாரு. ஆக்ஷன் ப்ளஸ் காமெடி கலந்த திரைப்படங்களையும் இன்னும் நடிக்கணும். ஆனால் அந்த படைத்தலைவன் திரைப்படத்தை இன்னைக்கு மக்கள் உச்சத்தில் கொண்டாடுதாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு அண்ணன் போஸ்ட் போட்டிருக்கிறாப்புல, மதுரை வீரன் திரைப்படத்தை பார்க்கும்போது ஒரு போஸ்ட்டு, அதே தேட்டரில் பார்த்தீங்கன்னா படை படைத்தலைவன் திரைப்படம் இத்தனை ஆண்டுகள் கழித்து நான் அந்த திரைப்படத்தை பார்க்குறேன்னு சந்தோஷமாக அவங்க பையன் பொண்ணும் பார்த்தீங்கன்னா வளர்ந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு அற்புத காவியமாக படைத்தலைவன் திரைப்படத்தை திரும்ப திரும்ப பார்க்குறாங்க. இப்பவும் எடுத்துக்கோங்க, திரையில போய் திரும்பியும் படத்தை பார்க்குறாங்க மிக ஆசையோட. திரும்ப நான் ஒரு முறை பார்த்தேன், நாலு முறை பார்த்தேன், நிறைய பேர் கமெண்ட் கொடுக்கும்போது சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் ஃபேஸ்புக் ட்விட்டர்லேயும் பதிவு போடுறாங்க. படைத்தலைவன் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா நான் நான்கு முறை பார்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறை குடும்பத்தோடு போய் பார்க்குறேன் என்கிறனால மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். புக்கிங்லாம் ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. அது தவிர டிக்கெட் கவுண்டரில் போய் நிறைய பேர் டிக்கெட் எடுத்து இந்த திரைப்படத்தை பார்க்குறாங்க. அதுதான் சந்தோஷம். கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்குமே வேலை பணிகளுக்கு போயிட்டு மாலை காட்சிகள் ஆறரைக்கு அந்த மாதிரி இரவு காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக ஆயிடுது. அந்த அளவுக்கு சிறு சிறப்பான படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி நடை போடுகிறது. பாக்ஸ் ஆஃப்லேயும் அவங்க எடுத்த படத்தோட கலெக்ஷனை தவிர எல்லாமே எடுத்துருச்சு. ஏமா அவங்க போட்ட படத்தோட பட்ஜெட்டு குறைஞ்ச பட்ஜெட்டு, அந்த பட்ஜெட்டையும் தாண்டி இந்த திரைப்படம் மிக அருமையாக ஒரு வெற்றியாக உள்ளது. ஏன்னா ஒரு பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் அதை தாண்டிச்சுனாலே அந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். வசூல்லையும் அந்த படத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக தினத்தந்தி பத்திரிகைக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நம்ம சொல்லணும். பிரம்மாண்டமான வெற்றி, மிக அருமையான வெற்றி இந்த திரைப்படம் வெற்றி நடை போடுகிறது. குடும்பங்கள் கொண்டாடும் என்று பத்திரிகையில் போட்டிருக்கிறாங்க. அதுவே இந்த படத்திற்கான ஒரு வெற்றி பாயிண்ட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா சேனல்களையும் பார்த்தீங்கன்னா யாருமே தவறாக இந்த திரைப்பட படத்தை பற்றி தவறாக இதுவரையும் பேசலை. கேப்டனுக்கு எப்படி ஒரு மரியாதை கொடுத்தாரோ அதுபோல் படைத்தலைவன் திரைப்படத்தை மிக அருமையாக மரியாதையுடன் அன்போடு எல்லாருமே பார்த்துட்டு ரசித்து சொல்கிறாங்க. சில எதிரிகள் இருக்க தான் செய்வாங்க, முன்னாடி இருந்து பின்னாடி பேசுகிறவங்க. அவங்க தான் சொல்கிறாங்க ஒன்று ரெண்டு பேர் பார்த்துட்டு ஐயோ அப்படிங்கிறது. ஐயோங்கிறதுல இந்த படத்தை நாம் ஒரு முறை ரெண்டு முறை பார்க்கலாம். கேப்டன் ரசிகர்களாக இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை பார்க்கலாம். திரும்ப திரும்ப அந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு தூண்டும் போது அந்த பாசம், அந்த கடன், அந்த அன்பு எல்லாம் கலந்த ஒரு கலவையாக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இந்த திரைப்படம். மிக அருமையான ஒரு கதைகளம் தான். நிறைய பேர் படங்கள் எடுத்திருக்கிறாங்க, நரபலி என்று கொடுத்தது கிடையாது. ஆனால் இந்த திரைப்படத்தில் கர்ப்பிணி என்றது தெரியுமா, நம்ம கர்ப்பிணியாக இருக்கவங்கள யானை மற்றும் இவங்கெல்லாம் கொடுக்கறது வந்து இந்த திரைப்படத்தில் காமிச்சிருக்காங்க. இதை மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படம் எடுத்திருக்காங்க. யானைகளை வச்சு பிரமாதமாக அந்த சண்டை காட்சிகளும் சொல்ல வேண்டாம். அந்த சண்டை மூணு ஃபைட் காட்சி இருக்குது தெரியுமா, அதனாலே இந்த திரைப்படத்தோட வசூலை பின்னி எடுக்கிற அளவுக்கு மிக அருமையாக கிளைமேக்ஸில் வர அந்த தெய்வ பாடல்களை பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு பெண்ணுக்கெல்லாம் சாமி வந்துருச்சு. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட ஒரு ஆர்வமாக இருந்தது. அந்த அந்த கொட்டு அடிக்கிற சீனை பார்த்தீங்கன்னா அவர் கண் அப்படியே சிமிட்டி காட்டுவார், அப்படி கேப்டன் காட்டுற மாதிரி. அவர் தபட தபடன்னு அடிக்கிற சீனும் அந்த பாடலும் கருடராம கொட்டுற வெட்டுற சீனும் மிக அருமையாக இருக்கும். அருள்தாஸ் இந்த திரைப்படம் இன்னும் பார்த்தீங்கன்னா பல முறை இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே அதிகமாக பேசுகிறது தான். ஒரு படத்தை பற்றி நம்ம அதிகமாக பேசினா தான் அதோட பெருமைகள் மிக அருமையாக வரும். இந்த திரைப்படத்தை பற்றி நம்ம கிட்டத்தட்ட இரநூறு வீடியோ கிட்ட பேசியிருப்போம். இருந்தாலும் படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இருந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்துருக்கு. சண்முக பாண்டியன் அவர்கள் தன்னோட ட்விட்டர்லையும் தன்னோட பதிலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி, நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுகளெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த படத்தோட போஸ்டரில் இந்த ஃபோட்டோவும் அந்த ஃபோட்டோ நான் பதிவிடுன்னு சொல்லி மிக அருமையாக அந்த பாடலையும் போட்டு உன்முகத்தை பார்க்கலை என்ற பாட்டும் மிக பதிவு அற்புதமாக கொடுத்துருக்கிறாரு. அதோட நேச்சுரல் அப்படியே அந்த திரைப்படத்தில் மிக அருமையாக திரையில் பார்க்கும்போது கொடுத்துருக்குறாங்க. தலைவர் கேப்டன் வரும்போது இன்னமும் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு விசில் பறக்குது. நிறைய பேர் எடுத்து வீடியோ ஃபுல்லாக அது போடுறாங்க. அதெல்லாம் போடுறது வந்து தப்பு. என்ன பண்ண, இப்போ இருக்க மக்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் அதிகமாக இருக்கனால தெரியலை, எல்லாத்தையும் வெளியில் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் அதை பார்த்து ஆர்வத்துடன் கேப்டனை ரசிக்கும் ரசிகர்களும் சண்முக பாண்டியன் அவர்களுடைய நடிப்பும் மிக அற்புதமாக இருக்குது. இப்போ இந்த திரைப்படமும் இரண்டு திரைப்படங்களில் நல்ல பரட்ட தலையுடன் கிப்பி தலையுடன் அவர் நடிச்சிருக்கிறாரு. அடுத்த படத்துக்கான கெட்டப்பில் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. படைத்தலைவனை பொறுத்த வரைக்குமே தக் லைஃப் திரைப்படத்தோட பார்த்தீங்கன்னா அதிக வசூல், அது பதினஞ்சு நாள் வசூலை பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மூணு நாள்லேயே இந்த திரைப்படம் எடுத்துருச்சு. அதனால் அந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி. கேப்டன் விஜயகாந்தும் கமலும் மோதிய காலகட்டங்கள் உண்டு. ஆனால் இப்போ கேப்டனோட பிள்ளையும் கமலும் மோதி இந்த திரைப்படம் பாஸ் ஆஃபில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தனால தான் ரசிகர்களுக்கு எப்படி என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு ஆர்வமாக இணையதளத்தில் அதிகமாக படைத்தலைவனோட வீடியோக்கள் வைரலாகி கொண்டிருக்கிறது. மிக அருமையாக படைத்தலைவன் திரைப்படத்தை வெற்றி படமாக ஆக்கிய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சேனல் உள்ள எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மரியாதை செலுத்திவிடணும்னு சொல்லி சண்முக பாண்டியன் சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒரு நடிகன், நீங்கள் என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நிச்சயமாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே படைத்தலைவன் திரைப்படத்திற்கு அடுத்து இவர் ஒரு நடிகனாக ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த திரைப்படத்தை வெற்றியை கொடுத்துட்டாங்களே, வெற்றியை கொடுத்ததுனாலே இந்த திரைப்படம் படைத்தலைவன் திரைப்படம் வெற்றி. சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஒரு நடிகன் என்கிற அளவுக்கு மிக அற்புதமாக ஒரு காவியம் படைச்சிருக்கு. இந்த திரைப்படம் இன்னும் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் எல்லா இடங்களையும் ஓடிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வேலைக்கிழமை ஆறு அந்த திரைப்படங்கள் நைட் ஷோ வர ஓடும். மறுநாள் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபில் அடுத்த ஒரு கலெக்ஷன் வெற்றியை தொடரும். இந்த திரைப்படங்கள் கிராமப்புறங்களில் தென் மாவட்டத்தில் நூறு நாள் இந்த திரைப்படங்கள் ஓடி இன்னும் வெற்றியை கொடுக்கும். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் மிகப்பெரிய ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம்.